கானமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. இம்மானுவேல் பெயரை சொன்னால் இன்பம் வந்து கூடுமடா, இன்பம் வந்து கூடுமடா.
காலமலை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா.
கானமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. இம்மானுவேல் பெயரை சொன்னால் இன்பம் வந்து கூடுமடா, இன்பம் வந்து கூடுமடா.
காலமலை பொழியுமடா.
சத்தியை தாய் புதல்வனடா, சரித்திரமும் போட்டுமடா.
சத்தியத்தை புகழுமடா, சரித்திரமும் எலும்புமடா.
சத்தியை தான் புதல்வனடா, சரித்திரமும் போட்டுமடா. பரமக்குடி போற்றுகின்ற எங்கள் குல தெய்வமடா.
பரமகுடி போற்றுகின்ற எங்கள் குல தெய்வமடா.
கானமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. இம்மானுவேல் பெயரை சொன்னால் தென்னாடே அதிருமடா, தென்னாடே அதிருமடா.
ஓ ஆ செல்லு
ராணுவத்தில் பணிபுரிந்த நாட்டுக்காக,
ராணுவத்தில் பணி புரிந்த நாட்டுக்காக உழைத்து வந்த
ராணுவத்தில் பணிபுரிந்த நாட்டுக்காக உழைப்பு தந்த செல்லூரே கண்டெடுத்த இம்மானுவேல் தெய்வமடா.
செல்லூரில் கண்டெடுத்த இமானுவேல் தங்கமடா.
கானமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. இம்மானுவேல் பெயரை சொன்னால் இன்பம் வந்து கோடுமடா, தென்னாடே அதிருமடா.
காலமலை பொழியுதடா.
நாட்டுக்காக உழைத்து வந்த நாயகனாம் இம்மானுவேல்,
நாட்டுக்காக உழைத்து வந்த நாயகனாய் இமானுவேல்.
நாட்டுக்காக உழைத்து வந்த நாயகனாம் இம்மானுவேல். எங்களை நீ பிரிந்தாலும் கண்களும் தாடாது.
எங்கிருந்து பிரிவாலும் சங்கடங்கள் நினைவாகும்.
கானமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமையுமடா.
இமானுவேல் பேரை சொன்னால்
இம்மானுவேல் பெயரை சொன்னால் இன்பம் வந்து கோடுமடா, தென்னாடே அதிருமடா.
மண்ணை விட்டு மறைந்தாலும், மண்ணை விட்டு மறைந்தாலும் மங்காத சிங்கமடா.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மங்காத தெய்வமாடா.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மங்காத சிங்கமடா. விண்ணுலகம் போற்றுகின்ற எங்கள் தெய்வம் இம்மானுவேல். விண்ணுலகம்
விண்ணுலகம் போற்றுகின்ற எங்கள் தெய்வம் இம்மானுவே.
காணமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. காணமழை பொழியுமடா, கருத்துக்களும் குமியுமடா. இம்மானுவேல் பெயரை சொன்னால் இன்ப வந்து கோடுமடா, இன்ப வந்து கோடுமடா, இன்ப வந்து கோடுமடா, இன்ப வந்து கோடுமடா. இப்படி வர்ணிக்கலாம், மதித்து கொடுக்கலாம் இருந்தாலும் கூட வர வேண்டும் காவலாளி. துவைக்க வேண்டும் ஒரு கழகத்தை, கழகத்தை துவக்கி நடத்த வேண்டும் கல்யாணத்தை. என்ன சத்தியமூர்த்தி வர வேண்டும் காவலாளி, துவக்க வேண்டும் ஒரு கழகத்தை.
பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களெல்லாம் அழைத்து வந்த மரியாதைக்குரிய எனது மைத்துனர் பாலச்சந்தர் அவர்களுக்கு முதலே நன்றி சொல்லி, எனக்கு மரியாதைக்குரிய அன்பு நண்பர்கள் இருவர், மரியாதைக்குரிய காளீஸ்வரனும் சந்தீஸ்வரனும் அவர்களும் எனக்கு 200 ரூபாய் தாளம் போட்டதற்கு இந்த சின்னஞ்சிறிய பையனுக்கு கொடுத்த உங்கள் குடும்பத்தாருக்கும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய நடிகர் சங்கத்தின் சார்பாக உங்கள் குடும்பத்திற்கு இருகரம் கொப்பி நன்றி சொல்லி விடைபெறுகிறோம்.
ஆடாதா இங்க வாரி அவனே. கத்தான் பேசுப்பா.
நன்றி, வணக்கம்.
இந்த பாடலை பாராட்டி ஓரிவியல் தெய்வ திரு நட்டார் பாலமுருகன் அவர் நினைவாக 100 ரூபாய் அன்பளிப்பு.
அன்பளிப்பெல்லாம் கொடுத்து பெருமை சேர்த்த அன்புள்ளவங்களுக்கெல்லாம் நன்றி. தாளம் போட்டா சின்னாளா நான் கேட்குறேன்? இல்லை, இந்த உலகத்தில் இசைக்கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. அதில் தாளம்னா சும்மா இல்லை. எம்பெருமான் சிவனே தாளத்தை கொடுக்குறார் ஞான சம்பந்தருக்காக. அவர் கொடுத்தது தங்கத்தால செஞ்ச தாளம். தங்கத்துல தாளம் போட்டா ஓசை வெளியே வருமா? அம்மா கேட்கிறா, மனைவி பராசக்தியா, அந்த பையனுக்கு நான் பால் கொடுத்தேன், நீ தாளம் கொடுத்த, அந்த தாளத்துல சத்தம் வருமா? நம்ம ரெண்டு பேரும் அந்த ஓசையாக அந்த தாளத்தை சொல்லி எம்பெருமான் சிவனும் பராசக்தியுமே அந்த தாளத்துல உட்காந்துருக்காங்க. முழு முதல் கடவுள் அப்படின்னு இடத்துல நீங்க தான் பெரிய ஆளு, அப்புறம் மற்ற நாங்கெல்லாம் சின்ன ஆள் தான். ஆமா, அற்புதமான பேச்சு, நன்றி. நான் அந்த தாளம் போடுற ஆளுங்க சுறுசுறுப்பா இருக்கணும். தாளம் போடுற ஆள் சுறுசுறுப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாடகமே உட்காந்து போயிடும். ஆமா, அந்த வகையிலே அற்புதமான. ஆமா, நான் அண்ணன் பேரு நான் அன்னைக்கு சந்திக்கிறேன். அகர ஆறுமுகம் அன்புள்ளத்துக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சொன்னாரே.